ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். சார் சார், ஆ சார்,
வாங்க தம்பி.
8 7வது வருடம் பாக்கியம் கவுன்சிலர் இருக்காங்களே, அவங்க புருஷன் சார்.
ஆமாம். அப்படியா? வாங்க, என்ன விஷயம்?
ஆ தண்ணி வருதா சார் வீட்டில்?
வாங்க, டீ.
தண்ணி இல்லை வேணாம் சார். தண்ணி வருதா சார் வீட்டில்?
ஆ வருது வருது சார், நல்லா வருது.
கரெக்டாக எல்லா நேரம் தண்ணி வரல சார்.
ஆ அதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லை சார்.
நான் தான் சார் அந்த வாரியம் குடிநீர் வாரியத்துக்கு போய் மிரட்டி விட்டேன்.
ஆ
என்ன தண்ணி வரமாட்டேது, ஏரியா ஜனங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு.
ஆ இல்லையே, முன்னாடி நல்லா தானே வந்துக்கிட்டு இருக்கு.
அப்புறம் போட்டான் சார். இல்லை இல்லை, நம்ம மிரட்டணும் அதான் போடல.
சரி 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 சார்.
சரி சார், இது நம்ம அப்பா அமுச்சு விட்டாரு.
ஆ
அப்பாவுக்கு பிறந்த நாள் வருது.
ஆ சரி சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆமாம், அதான் ஒரு கிராண்டாக ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கணும். ஒரு 3 நாள் கண்டினியூஸாக வைக்கணும்.
அப்படியா? சரி, ஆ நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
அதான் உங்கள் பேரும் அமௌண்ட்டும் சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், டொனேஷன் போட்டு போயிடுவேன்.
டொனேஷனா?
ஆமாம் சார். பேர் என்ன சார்?
சார் பேர் முருகேசன்.
ம், டொனேஷன் கொடுங்க சார்.
டொனேஷனு டொனேஷன்லாம் வர சார், தரேன் இப்போ.
ஏய் சார், அப்பாவே பிறந்தநாள் கொண்டாடுறோம், எவ்வளோ டீசெண்டாக கேட்டுன்னு இருக்கேன். நான் உன்ட்ட மட்டுமா கேட்குறேன், அங்கே கேட்குறேன், எது வீட்டில் கேட்குறேன், சைடில் கேட்குறேன், எல்லாட்டையும் கேட்டிருக்கேன்.
இல்லை வா,
சும்மா எத்தனை ரூபா சார்? 1000 ரூபா எத்தனை ரூபா சார்?
1000 ரூபாயா?
ஆமாம், பரவாயில்ல, எத்தனை ரூபா சார்?
ஏன் ஒரு நாள் சம்பளங்க அது.
ஒரு நாள் தானே சார். அப்பாக்காக கொடுங்க. அப்பா சிஎம் சார், அப்பாக்காக நீங்கள் கொடுக்கவே மாட்டீங்களா சார்? அதுதான் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. பில்லு இல்லை சார், மன்னிச்சிருங்க. ஆ
ஆ சார் பார்த்துட்டேன், லேண்டு பார்த்துட்டேன் சார். ஐயோ சார் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இந்த மாதிரி இடம் கிடைக்குமா நமக்கு? நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் அட்வான்ஸ் அமுச்சு விட்டுறேன். நீங்கள் இப்போ இது பண்ணிங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போன்னு மட்டும் சொல்லுங்கள் சார். சார் என்ன சார், நல்ல நாள் பார்த்து நான் பண்ணிக்கிறேன் சார். ஆ ஆமாம் சார், இப்போ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ சரி சார், சரி ரைட் ரைட். நீங்கள் வந்துட்டு நேரில் வந்துடுறீங்களா? சரி ஓகே, பண்ண நேரில் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருவோம் நம்ம. சரி சார், ரொம்ப சந்தோஷம். ஆ வச்சிட்றேன். Okay sir. ஆ
sir, sir land ஓகேச்சு போல, வாங்கிட்டீங்களா?
ஆமாம் சார். Sir super land sir, கிடைக்காது.
ரொம்ப நாளாக சேல்ஸ் இல்லாமல் இருந்துச்சு, வாங்கிட்டீங்க சார்.
ஆ ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
ஆ ஆமாம் சார்.
ஆ
ஒன்றும் இல்லை சார், இப்போது நம்ம வந்து இந்த ஏரியா கவுன்சிலரோட புருஷன்.
அப்படியா? வாங்க சார், வணக்கம் வணக்கம்.
ஆமாம் ஆமாம், நம்ம எம்எல்ஏ நம்ம தான்.
ஆ
அப்புறம் நம்ம ஒன்றும் இல்லை, இந்த லேண்டு வேல்யூ எவ்வளோ சார்?
இது என்ன சார் ஒரு 5C கிட்ட வருது சார்.
5C வருமா? அது வீட்டில் சொல்லிட்டீங்கல்ல?
ஆ வீட்டில் சொல்லியாச்சு.
அந்த வீட்டில் இல்லை சார், எங்கள் நம்ம அப்பா வீட்டில் சொல்லிட்டீங்கல்ல?
ஆ அப்பா வீட்லையா?
அப்பாவோட மருமகனுக்குலாம் தெரியணும்ல
புரியல சார் எனக்கு.
சார். லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்கன்னா மருமகனுக்கு தெரிஞ்சால் தான் சார் பண்ண முடியும்.
சார் இப்போ தான் சார் கல்யாணமே ஆக போதா, மருமகனா நான் எங்கே போகிறது?
அப்பாவுக்கு நான் உங்கள் மருமகன் உங்களை சொல்ல சார், அப்பாவோட மருமகனுக்கு இல்லை கட்டிங் போகணும்.
ஆ
இப்போ நீங்கள் 5C சொன்னீங்கல்ல, ஒரு சி அவருக்கு அனுப்பிச்சிருங்க, ரெஜிஸ்ட்ரேஷனில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவாங்க பக்காவாக பண்ணி.
ஆமாம், ஒரு சியா?
ஆமாம் ஆமாம்
ஏங்க நான் ஏங்க ஒரு சி அவருக்கு தரணும்?
சார், ஒரு சீனியை கொடுத்தாதான் கவுன்சிலர் என்ன தொட்டு, எம்எல்ஏ தொட்டு, அங்கே தொட்டு, ஆர்டிஓ எல்லாருமே தொட்டு, கடைசியில் அப்பாவோட மருமகனுக்கு அவர் போய் கரெக்டாக வரும் சார். தமிழ்நாட்டில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் எங்களை மீறி நடக்காது சார். பண்ணிடலாம் சார்.
சரி போங்க.
பண்ணலாம். சரியா சார்? இப்போ இந்த பக்கம் அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறேன்னு பேசுனீங்க, இந்த பக்கம்
இந்த பக்கம் வந்து பார்க்கிங் வருது சார்.
பார்க்கிங் பின்னாடி சார், முன்னாடி
முன்னாடி வந்து ஏதாவது பிளான் பண்ணுவோம் சார். ஏதாவது டெரஸ் மாதிரி போடலாம், இல்லைன்னா தண்ணி டேங்க் வைக்கலான்ற.
டேங்க் நீங்கள் பூமி கீழே சார், மேலே வந்து சிலை வச்சுக்கலாம்.
சிலை வச்சுக்கலாம்.
ஆமாம், அப்பாவோட அப்பா அப்பாவோட அப்பாவுக்கு ஒரு சிலை வச்சுக்கலாம்.
யார் சிலை? ஏன் யார் வீட்டில் யாருங்க சிலை வைக்கிறது? போங்க சும்மா.
ஏய் வைக்கிறியா அப்படிலாம் கேட்கல, வையுங்கிறேன், வச்சுக்கலான்றேன். புரியுதுங்களா சார்? நல்லது, உங்களுக்கு சேஃப்டிக்கு தான். இங்கே இருந்தால் நாளைக்கு வேற யாரும் வந்து கலெக்ஷன் கமிட்டி இங்கே வந்து போட மாட்டாங்க, போட்டால் நாங்கள் தான் போடணும். வரட்டுமா? ஒரு விஷயம் அமுச்சு விட்ருங்க, பார்த்துக்கலாம். ஆ
எனக்கு புரியலையே, எனக்கு நான் எதுக்கே அங்கே செலவு வைக்கணும்?
சார் சார் சார், இது கரண்ட்லாம் கட் ஆகல சார் வீட்டில்?
கரெக்டாக வருது சார்.
சார் நோட்டை பார்த்தோன்னு தப்பாக நினைக்காதீங்க, கரண்ட் எதுவும் கட் ஆகல.
ஆ இல்லை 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 இல்லை.
நைட்டில் கரண்ட் கட் ஆகுதுன்னாங்க. இல்லை இல்லை, நம்ம அப்பாச்சியில் கரண்ட்லாம் கட் ஆகாது சார்.
ஆ
நம்ம நேற்றா நான் போயிட்டு மின்வாரியத்தில் போய் சவுண்டு விட்டு வந்தேன்.
அப்படியா?
ஏரியா ஜனங்க இருட்டில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு கட்டு, அதனால தான் கரண்ட்டு போகல சார்.
சரி, நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. வாங்க.
ஒன்றும் இல்லை சார், அப்பாவோட அப்பாவுக்கு இந்த மாதம் பிறந்த நாள், அதான் கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
ஆ
பேர் அதே போட்டுறேன், டொனேஷன் மட்டும் ஒரு 1000 ரூபா சார்.
சார், அப்பாவுக்கு கேட்டீங்க, சரி இருந்த காசை கொடுத்தேன். அப்பாவோட அப்பாக்கெல்லாம்
சார் அப்பாவுக்கே 1000 ரூபானா அப்பாவோட அப்பா ஒரு 2000 ரூபா கொடுக்கணும் சார். ஆனால் நீங்கள் ஒரு 1000 ரூபா தான் கேட்குறேன், அது கூட நீ கொடுக்கலனா அப்போ உனக்கு தண்ணி வேணுமா வேணாமா?
சார் சத்தம் போடாது சத்தம் பக்கத்தில்
கரண்ட் வேணுமா வேணாமா? சொல்லு சார்.
வேணும் சார்.
வேணானா சொல்லு, எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டுறேன், என்கிட்ட வந்து நிற்காத.
ஆ இல்லை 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 தரேன்
அப்போ 1000 ரூபா கொடு. அப்பா சிஎம்னு சொல்லும் போது எடுத்து பேசிட்டே இருக்கீங்க, கொடுங்க.
சார். சத்தம் போடாதீங்க, பக்கத்துலாம் பார்க்குறாங்க சார்.
ஆ ஆ அந்த அசிங்கம் இருந்தால் போதும், அப்போ தான் சம்பாதிக்க முடியும்.
ஆ ஆமாம் சார், படம் முடிஞ்சிருச்சு சார். சார் படம் சூப்பராக வந்திருக்கு சார். சார் சார் நீங்கள் படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் படம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆமாம் சார், மௌனம் பேச ரீமேக் தான். நம்ம யோகேஷ் தான் சார் பண்ணியிருக்காரு. ஆமாம், படம் ஃபுல்லாக பேசவே மாட்டாப்புல, பேசாமலே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. சூப்பராக வந்திருக்கு சார். ஆமாம் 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 ஆமாம். அது நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் யார்கிட்ட கொடுக்குதுன்னு தெரில. இந்த ரிலீஸ் டேட் மட்டும் நம்ம என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துடலாம். சரி சார், ஓகே. நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறீங்களா? ஓகே சார், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு லைன் வருது, நான் இப்போ கூப்பிட்றேன் சார். ஆ
ஆ சார், அது அப்புறம் பேசுவோம் சார். அப்பாவோட பையன் அனுப்பிச்சு விட்டார் சார், படம் எடுத்துருக்கிறீங்களாமே, பேசிட்டு வர சொன்னார்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்படியா? நல்ல படமா சார்?
மௌனம் பேச. ஆமாம்.
பாப்பா ஓகே. இது எவ்வளோ சார் பட்ஜெட்டு?
பட்ஜெட் என்ன சார், ஒரு 10 C வருது சார்.
10 C தான் எடுத்துறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நம்ம ஒரு 8 C கொடுத்துறோம் சார், படத்தை கொடுத்துருங்க, நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம்.
எங்கே சார்?
சிகப்பு பூதல் நம்ம உங்கள் படத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அவங்களுக்கு பெருமை சார்.
சரி இருக்கட்டும் சார், நான் 10 C எடுத்துருக்கேன் சார்.
ஆ
நான் வெளில டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்துட்ருக்கேன், நான் பார்த்துட்டு
எவன் வாங்குவான் சார்? எங்களை மீறி எவன் வாங்குவான்? இப்போ நீங்கள் அப்படியே எங்கேயா கொடுத்தா கூட எந்த தேட்டரு கிடைக்குமா? தேட்டரு கிடச்சா கூட 3 ஷோவில் எத்தனை ஷோ கொடுப்பான்? ஒரு ஷோ தான் கொடுக்க விடுவோம். அதனால் நீங்கள் பார்த்து நம்மகிட்டே கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி கொடுத்துருங்க சார்.
சார்.
ஏன்னா படத்தை அப்பா பார்த்தாரு, அப்பா பிடிக்கல, ஆனால் பேசவே இல்லை பையன், வேஸ்ட்டு.
பிடிக்கலையா சார்? அதான் சார்.
ஓடா சார் படம். இந்த படத்தெல்லாம் வந்து ஹிந்தியில் எடுத்து, தெலுங்குல எடுத்து, மலையாளத்தில் எடுத்து அடிச்சு அடிச்சு அடிச்சிட்டாங்க சார். நீங்கள் வேஸ்ட், படம் ஓடாது. நீங்கள் கொடுத்துருங்க. ஆ அப்பா ஒரு பையன் நல்லா பண்ணிப்பார், பார்த்துக்கலாம்.
சரி சார்,
ஆ பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி சார், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் சொல்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ அப்புறம் ஒரு 300 டிக்கெட்டும் வேணுமா? ஆ ஆமாம் ஆமாம், அது நம்ம பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் காட்டணும்.
300 டிக்கெட்டா சார்? தேட்டரில் 250 சீட் தான் சார் இருக்குது.
அப்பா 2 ஷோவாக பார்த்து கொடுங்க. ஆ சரி ஓகேவா?
சரி ஓகே சார்.
வரட்டுமா? சரி சார், பார்த்து கொடுத்துருங்க சார்.
சரி சார்.
ஆ
இல்லைப்பா படத்தை கொடுத்தாச்சுப்பா, வேறு இடத்துல கொடுத்தாச்சு. ஆ தலையெழுத்து என்ன பண்ணுற, கொடுத்துட்டேன்ப்பா. சரி வைங்க, கால் பண்ணாதீங்க இதுக்கப்புறம்.
என்ன சர்லாக்கா, பையனுக்கு காலேஜில் சீட்டு கேட்டியா, கிடச்சிச்சா? எப்படி கிடைக்கும்? ஆ அப்பா சிஎம்னு சொன்னால் கிடைக்கும். ஒரு 1000 ரூபா எழுதிக்கிறேன், நாளைக்கே வா காலேஜ் சீட்டு வாங்கி தரேன் நான். நம்ம காலேஜ் அங்கேயும் போய் அப்பா சிஎம்னா குத்துற போகிறானுங்க. வரியா? போட்டுருவா, 1000 ரூபா போட்டுருவா.
இவனா?
அண்ணா கோவிந்தண்ணா 1000 ரூபா. சார் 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 வா சார், வா சார், வா சார். என்ன சார் வீட்டுக்கு வரலன்னு தப்பாக நினச்சிட்டீங்களா சார்?
இல்லை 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 சார், பால் பாக்கெட் வாங்கணும், வாங்கிட்டு வந்தோம்.
அப்படி நினைக்காதீங்க சார், நான் இப்போ முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு தான் வரலான்னு நினச்சேன், கலெக்ஷன் போட்டு.
அதுக்கு தாண்டா காலி பண்ணிட்டு நான் கிளம்புறேன்.
ஆ கோவிந்தண்ணா 1000 ரூபா வை, நான் வரேன். சார்கிட்ட பேசிட்டு வரேன். சார் போன வாட்டி அப்பா பர்த்டே, அப்புறம் அப்பாவோட அப்பாவுக்கு, இப்போ அப்பாவோட பையனுக்கு பர்த்டே.
ஆ ஆ
ஆனால் பயங்கரமாக பண்ணும் சார். இப்போ எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வெறி மாதிரி பண்ணோம், கட் அவுட்டே சரிஞ்சு விழுகிற அளவுக்கு பண்ணோம் சார்.
சார் நீங்கள் தாராளமாக பண்ணுங்க சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்
நான் முக்கியமான வேலையாக.
அப்பா 1000 ரூபா கொடுங்க, 5000 ரூபா கொடுங்க சார் இந்த வாட்டி.
5000மா
சார் என்ன சார் அப்படி சாதாரணமாக நினைக்கிறீங்க? இன்றைக்கி நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணிட்டுருக்கிறது அப்பாவோட பையன் தான் சார். 5000 ரூபா பண்ணால் தான் சார் பயங்கரமாக பண்ணோம்.
சார்?
நாங்கள் 2 மாதத்துக்கு அந்த பர்த்டேவை கொண்டாடணும் சார். 2 மாதம் கொண்டாடி ஆகணும் சார். போட்டுறேன் நான் சார்.
சார் 5000 வாங்கிட்டு போய் என்ன சார் பண்ணுவீங்க?
பாதாள சாக்கடை கரெக்டாக போதில்ல, வீட்டுக்குள்ளேருந்து சாக்கடை போய் போதில்ல, அடப்பு கூட போந்துருச்சுன்னா வீடு நாறிடும்ல சார். நாறிடும் தானே?
கொடுங்க கொடுங்க.
நாரக்கூடாது சார், நாரக்கூடாது. ஆ போயிட்டா சார்.
இதை வச்சே மிரட்டுறாங்க.
சார் அடுத்த மாதம் ஒரு பாலுக்கு திறக்கிறதுக்கு அப்பாவே நேரில் வராரு. ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கணும்.
இல்லை சார், நான் அடுத்த மாதம் வந்து வெளியூர் போகிறேன் நான்.
ஆ கொடுத்துட்டு போ, கொடுத்துட்டு போ. என்ன சார் போகணும் சரியா? இல்லை வீட்டை தாண்ட முடியாதுப்பா, அப்படியே குழி நோண்டி விட்டுருவோம்.
இல்லை சார், நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
வீட்டை தாண்ட முடியாது. ஆ சரி சார், பார்த்து போ சார். வாங்க. ஓ கோவிந்தண்ணா எடுத்து போயினா வரமாட்டேன் ஐயா.
ஏ ஏட்டே ஏ என்ன இது பேப்பர் இருக்குது டேபிளில்?
சார் சார் ஒன்றும் இல்லை சார், அது எல்லா கட்சியும் போராட்டம் நடத்துறதுக்காக பெர்மிஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க சார். கிண்டியில் போராட்டம் சார்.
என்ன போராட்டம்? யார் எதிர்கட்சி? ஓ இதெல்லாம் எப்படியா பர்மிஷன் தர்றது? ஏன் அதெல்லாம் வாங்கி வைக்கிற நீ? இது என்னது எதிர்கட்சியாக வரதுக்கு போராடுற கட்சியா? இதெல்லாம் பர்மிஷன் தர முடியாதியா? ஒவ்வொரு தடவை வாங்கி வச்சு வாங்கி வச்சு இல்லைன்னு சொல்றது சங்கட்டமா இருக்கியா? வாங்கி வைக்காது அதெல்லாம். கூட்டணி கட்சி யாரா இருந்தா என்னையா, பர்மிஷன் இல்லைன்னா இல்லைதான், அங்கே பண்ண முடியாதியா? சொன்னா புரிஞ்சுக்கங்க.
சார் நம்ம அடுத்த வாரம் கிண்டியில் புதன்கிழமை ஒரு போராட்டம் வச்சுருக்கோம் சார்.
என்னப்பா என்ன? ஆ
போன மாதம் நீங்கள் எல்லா கட்சியும் போராட்ட பர்மிஷன் கேட்டாங்க, நீங்கள் கொடுக்கல.
சரி.
ஆனால் நம்ம அப்பா கட்சிக்கு மட்டும் ஒரு பெரிய பர்மிஷன் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டேஜ் போட்டு ஸ்பீக்கர் செட் வச்சு பந்தெல்லாம் போட்டு பக்காவாக செட் பண்ணி கொடுத்தீங்க. டிராஃபிக்கெல்லாம் அந்த பக்கம் பற்ற விட்டீங்க, நமக்கு மட்டும் கிளியராக பண்ணி கொடுத்தீங்க.
ஆ
அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு போராட்டம் பண்ண போகிறோம்.
சார் அது கடந்து நீ யாரு?
ஆ அப்பா அமுச்சு விட்டார் சார்.
அப்பா அமுச்சு விட்டாரா?
ஆமாம்
ஏ நீனே யாருன்னு தெரியல, அப்பா அமுச்சு விட்டாரு ஆத்தா அமுச்சு விட்டாருன்ற.
சார், அப்பா சிஎம் சார்.
சிஎம்மா?
ஆமாம்
சிஎம் அமுச்சு விட்டாரா?
ஆமாம் சார்.
உன் சட்டையெல்லாம் பார்த்தா சிஎம்க்கு உனக்கு தொடர்பே இல்லாத மாதிரி இருக்கையா?
சார் தப்பாக பேசாதீங்க சார். சிஎம் அமுச்சு விட்டார் சார், அப்பா அமுச்சு விட்டார் சார்.
சிஎம்னா சீஃப் மினிஸ்டரா?
யார் சார் அவரு? சீஃப்.
யாரா?
ஆ
ஏ சீஃப் மினிஸ்டரா சிஎம்?
ஆஹா, இவர் வேற சார். எங்கள் அப்பா அமுச்சு விட்டாரு.
உங்க சிஎம்னா என்ன அது சொல்லு.
எங்கள் அப்பா சார் சிஎம்னா
சிஎம்னா என்னன்னு சொல்றான் போல.
சி ஃபார் சின்ன, எம் ஃபார் முத்து, சின்ன முத்து.
ஆ, சி ஃபார் சின்ன, எம் ஃபார் மூத்தா. என்ன எனக்கு பார்த்தா எப்படி தெரியுது? நக்கலா தெரியுதா உனக்கு?
இல்லை சார், அவர் தான் நீ இப்போ என் பேர் சொன்னால் எல்லாமே வேலை நடக்கும்னாரு. அப்படிதான் சார் ஒன்று பொல போடுது.
யார்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க தெரியுதா? போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சின்ன முத்து பெரிய முத்து.
Sir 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 sir
sir அவனை விடாதீங்க சார். அவனை அப்பா பிறந்தனால அப்பாவோட அப்பா பிறந்தனால சொல்லி மாசம் மாசம் வந்து பணம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கான் சார் அவன். சார் இங்கே லேண்டு வாங்கணும்னா அப்பாவுக்கு தெரியணும், மருமகனுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மிரட்டி காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான் சார் அவன். சார் கஷ்டப்பட்டு படத்தை எடுத்தா எனக்கு அப்பாவை தெரியும், அப்பாவோட பையனை தெரியும்னு சொல்லி படத்தை மிரட்டி வாங்கிட்டு போயிட்டான் சார் அவன்.
production
ஏண்டா டேய், ஊருக்குள்ள போயிட்டு இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் நீ, அப்பா சிஎம் அப்பா சிஎம்ன்ட்டு.
இல்லை சார், அது வந்து அப்படி பண்ணால் நல்லா வரும்னு சொன்னாங்க சார். அதான் நம்ம இப்போ இப்படிலாம் ஆகும் தெரியாது சார்.
அவனை பார்த்துக்கிறான். இங்க பாருங்க மக்களே, தயவு செஞ்சு சொல்றேன், ஊருக்குள்ள இந்த மாதிரி வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டுருக்கு எல்லாரும் அரசியல்வாதிலாம் கிடையாது. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை போட்டுட்டு எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் ஊருக்குள்ள பாதி பேர் கட்ட பஞ்சாயத்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. யாரையும் நம்பாதீங்க. இந்த மாதிரி எவனாவது வந்து ஏதாவது பேசினானா செவிட்ட சேர்த்து ரெண்டு அறை விட்டு அமுச்சு விட்டுருங்க. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். வாங்க நீ உள்ள வாடி.
சார் எங்கள் அப்பா பற்றி கேட்டுறீங்க, எங்கள் தாத்தா பற்றி உங்களுக்கு தெரியாது சார்.
தாத்தா தானே உங்க கொள்ளு தாத்தாவே நான் காட்டுறேன், நீ உள்ள வா, நீ வா, நீ உள்ள வா, நீ வா.
அம்மா sir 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 sir.